வணக்கம் நேர்களே. ஆறாம் தேதி பதினோராம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. எண்ணங்களில் மாற்றங்கள் ஏற்படும். பிரயாணங்களாலும் நன்மைகள் உண்டு. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். இடவராசி நேர்களே, திட்டமிடல் அவசியம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அவசர முடிவுகள் வேண்டாம். பொறுமை நிதானம் தேவை. இன்றைய நாள் உங்களுக்கு பல அனுபவங்கள் கிட்டக்கூடிய சூழல் உருவாகும். மிதுனராசி நேர்களே, திட்டமிடல் அவசியம். அவசர முடிவுகள் வேண்டாம். புரிந்துணர்வுடன் செயலாற்றுங்கள். வார்த்தைகளில் நிதானம் தேவை. திட்டங்கள் மாறும். நிதானத்துடன் செயலாற்றுங்கள். கடகராசி நேர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். எனினும் யோசனைகள் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு சிரமங்கள் தென்படும். இன்றைய நாள் உங்களுக்கு அதிக முயற்சி இருந்தால் நிச்சயம் வெற்றி தரக்கூடிய நாளாக உருவாகும். சிம்மராசி நேர்களே, குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் உண்டு. அந்நியோர் விடயங்களில் தலையிடாதீர்கள். அவசர முடிவுகள் வேண்டாம். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். கன்னிராசி நேர்களே, மனதைரியம் சிறந்து விலகும். தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படும். பெரியோர் உதவியால் நன்மை உண்டு. உங்கள் எண்ணங்கள் வெற்றி அடைவதற்கான சூழல் தென்படுகிறது. துளாராசி நேர்களே, மன நிம்மதியுடன் செயலாற்றக்கூடிய சூழல் அமையும். தடைகள் விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாள் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி தருவதற்கான சூழல் அமையும். விருச்சிகராசி நேர்களே, பொறுமை நிதானம் அவசியம். அவசர முடிவுகள் வேண்டாம். வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. அவதானத்துடன் செயலாற்றுங்கள். தனுசு ராசி நேர்களே, மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் தென்படுகிறது. தூரெடுத்த செய்தி மன ஆறுதலை தரும். மகர ராசி நேர்களே, மன தைரியத்துடன் செயலாற்றுவீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. கவலைகளை மறந்து மகிழ்ச்சியுடன் செயலாற்றக்கூடிய சூழல் உருவாகும். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். கும்பராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் நிதானம் தேவை. வீண் அலைச்சல்கள் ஏற்படும். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். விட்டு கொடுப்பே வெற்றியை உருவாக்கும். மீனராசி நேர்களே, நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாவதற்கான சூழல் தென்படுகிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். சற்று நிதானத்துடன் செயலாற்றுங்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது.